அங்க லக்ஷ்மி கட்டி போட்டிருந்துச்சு இல்லையே?
லட்சுமிங்கிறது யாரு சாமி?
பசுமாடுமா.
Is it?
அதுகிட்ட கண்ணப்ப ரொம்ப பாசமா இருந்தான்.
இங்க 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 அது இங்க அங்க கயிறு கட்டில் இருந்துச்சு.
இங்க ஒரு கைத்துக்கட்டில் இருந்ததா?
ஆமாம்மா.
கண்ணப்பன் அங்கிள் என் கூட கொஞ்சம் வாங்களே.
எங்கம்மா கூட்டின்னு போற?
ஒரு 5 மினிட்ஸா? வாங்க அங்கிள், வாங்க.
இங்க அங்க லக்ஷ்மி.
அங்கிள், இந்த வீடு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதை சுத்தி முள்வேலி இருக்கும். கோழியெல்லாம் கூட கூடையில போட்டு அடைச்சு வச்சிருப்பாங்க, ஞாபகம் இருக்கா? வாங்க அங்கிள்.
யாரு?
அம்மா, நாங்க இந்த வீட்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி குடியிருந்தோம்.
ஆ
நாங்க வச்ச ரோஜா செடி பின்னால இருக்கு, அதை பார்க்கணும். பார்க்கலாமா?
சரி, போய் பாருங்க.
வாங்க அங்கிள். இங்க பாருங்க அங்கிள், இந்த ரோஜா செடி ஞாபகம் இருக்கா? ஞாபகப்படுத்தி பாருங்க அங்கிள். கமான் அங்கிள், ஞாபகப்படுத்தி பாருங்க. எனக்கு எத்தனையோ பேர் பரிசு கொடுத்துருக்காங்க, ஆனா யாருக்குமே இது தோணல. இதை தினமும் பறிச்சு என் தலையில வச்சுக்கிறேன்.
ஞாபகப்படுத்தி பாருங்க அங்கிள். உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வரும், சொல்லுங்க. நான் யாரு சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க. ஒண்ணுமே உங்களுக்கு ஞாபகம் வரலையா அங்கிள்? இது நீங்க கொடுத்த ரோஜா செடி. என்னோட பிறந்த நாளுக்காக நீங்க கொடுத்த ரோஜா செடி. ஞாபகப்படுத்தி பாருங்க ப்ளீஸ் அங்கிள், ப்ளீஸ் அங்கிள், ஞாபகப்படுத்தி பாருங்க. Come on uncle, come on. உங்களுக்கு ஞாபகம் வருது. ஆமா ஞாபகம் வருது, உங்களுக்கு ஞாபகம் வருது. சீக்கிரம் சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க. என் பேர் என்ன சொல்லுங்க அங்கிள், என் பேர் என்ன சொல்லுங்க அங்கிள். நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க.
மாமா சாக்லேட் எடுத்துக்கோங்க மாமா.
எதுக்கு?
எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஐ, சரண்யா குட்டிக்கு பிறந்த நாளா?
ம்.
வாழ்த்துக்கள்.
மாமா பரிசு.
பரிசா?
ஆமா, அப்பா எனக்கு புது சட்டை வாங்கி கொடுத்தாங்க, அம்மா எனக்கு தோடு வாங்கி கொடுத்தாங்க, பக்கத்து வீட்டு டெய்லர் எனக்கு 2 ரூபாய் கொடுத்தாங்க.
பரிசு தானே வேணும், இங்கே இரு.
ம்.
ம் ம். சரண்யாக்கு பிறந்த நாள் பரிசு.
என்ன மாமா எல்லாரும் என்னென்னமோ பரிசு கொடுத்தாங்க, நீங்க மட்டும் ரோஜா செடி கொடுக்குறீங்க?
சரண்யா குட்டி, ட்ரெஸ்ஸு பழசாயிடும், தோடும் அப்படிதான், பணம் செலவாயிடும். ஆனா மாமா கொடுக்குற ரோஜா செடியை தோட்டத்தில் வச்சா தினமும் அதுல பூ பூக்கும். பறிச்சு தலையில வச்சுக்கலாம். மாமா தினமும் உனக்கு பிறந்தநாள் பரிசு கொடுக்குற மாதிரி.
Thanks மாமா.
எதுக்கு?
எனக்கு எத்தனையோ பேர் பரிசு கொடுத்தாங்க, ஆனா யாருக்குமே இது தோணல. நான் அதை என் தோட்டத்துல வச்சு வளர்த்து தினமும் ஒரு ஒரு பூ என் தலையில வச்சுக்க போறேன்.
ம் சரி, இப்போ இதை கொடு, மாமாவே தோட்டத்தில் வந்து நட்டு வச்சிடறேன்.
மாமா.
ம்.
ம்.
ஹே. ம் ம் ம்.
உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வந்ததா சொல்லுங்க அங்கிள். ஒண்ணு உங்களுக்கு ஞாபகம் வரல அங்கிள்? இது நீங்க கொடுத்த ரோஜா செடிதான். நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க ப்ளீஸ், ப்ளீஸ் அங்கிள், ஞாபகப்படுத்தி பாருங்க. உங்களுக்கு ஞாபகம் வருது. ஆமா உங்களுக்கு ஞாபகம் வருது. சொல்லுங்க அங்கிள், சீக்கிரம் சொல்லுங்க. நான் யாரு, என் பேர் என்ன சொல்லுங்க அங்கிள், என் பேர் என்ன?
தினமும் ஒரு ஒரு பூ என் தலையில வச்சுக்க போறேன்.
சரண்யா, சரண்யா,
நான் தான் அங்கிள். எஸ், நான் தான் சரண்யா அங்கிள்.
சரண்யா குட்டி.
நான் தான் அங்கிள் சரண்யா. வேற ஏதாவது ஞாபகப்படுத்தி பாருங்க, உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். சொல்லுங்க அங்கிள்.
சரண்யா, சரண்யா குட்டி,
சரி வாங்க அங்கிள், டைம் ஆயிடுச்சு, கோயிலுக்கு போலாம். வாங்க uncle.
Saranya,
Success sir, success. என் பேரை கரெக்டா சொல்றாரு. இன்னும் இன்னும் 10 நாள் இங்க இருந்தா போதும், அவருக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்துரும். சீக்கிரம் ரெடி ஆகுங்க, அந்த ஓலப்பாடி கோயிலுக்கு போலாம். நான் இவருக்கு டிஃபன் கொடுத்து கூட்டிட்டு வரேன். வாங்க அங்கிள்.
சரண்யா குட்டி.
டேய் சுந்தரம், இந்த ஊரை விட்டே நீ போமாட்டியா?
ஏன் சுவாமி, கண்ணப்ப நம்ம லட்சுமி கட்டின இடத்த கரெக்டாக சொல்லியிருக்கான். டாக்டர் சரண்யாவை பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கான். இப்போதான் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நினைவெல்லாம் வந்துட்டுருக்கு. நான் ஏன் போகணும்?
டேய், நினைவு வந்து கண்ணப்பனுக்கு உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சதுன்னா என்னடா ஆகும்? ஏண்டா சுந்தரம், எங்கேயோ போயிட்டு இருக்கிற யமனை கைதட்டி கூப்பிடுற?
முடியல சுவாமி, பாரத்தை சுமந்துட்டு வாழ முடியல. அவன் கையாலேயே செத்து போயிடுறேன்.
முட்டாள் மாதிரி பேசாத. கண்ணப்ப தனி மனுஷன், அவனுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா நீ அப்படி இல்லடா. உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, 3 குழந்தைகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, உன்னை நம்பி 70 குடும்பங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்குடா. அவங்களுக்காக நீ வாழணும்டா. சரி, ஒரு குடும்பம் நல்லா இருக்க ஒருத்தனை இழக்கலான்னு சொல்லுவாங்க. 70-75 குடும்பம் நல்லா இருக்க ஒரு கண்ணப்பனை இழக்கலாம்டா. அதுல தப்பு எதுவும் இல்லடா. பழைய கண்ணப்பன் திரும்பி வந்து என்னடா சாதிக்க போறான்? எதுவும் இல்லடா. டேய், சாவும் சங்கடமும் தாண்டா மிஞ்சும். அது வேண்டாண்டா சுந்தரம். சொன்னா கேளுடா, நான் சொல்றத கொஞ்சம் யோசிச்சு பாருடா. வேண்டாண்டா சுந்தரம். டேய் சுந்தரம்.
அவங்க வராங்க.
கிளம்பலாமா அங்கிள்?
எங்கம்மா?
கண்ணப்பன் அங்கிள் டிஃபன் சாப்பிட மாட்டேங்கிறாரு, அதான் கையில எடுத்துக்கிட்டேன், போற வழியில கொடுத்துக்கலான்னு.
அம்மா சரண்யா, இன்னைக்கு நாள் நல்லா இல்லம்மா.
கோயிலுக்கு போறதுக்கு எதுக்கு சாமி நல்ல நாள் கெட்ட நாள்? அதுவும் இங்க இருக்கிற ஒரு நிமிஷத்தையும் நான் வேஸ்ட் பண்ண தயாரா இல்ல. வாங்க சார் போலாம், வாங்க.
டேய் சுந்தரம்,
வாங்க சுவாமி, வாங்கோ.
என்ன பத்மஜா, முந்தியெல்லாம் அடிக்கடி கோவிலுக்கு வருவேன், இப்ப வரதே இல்ல.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நீ எப்படி இருக்க?
என்னத்த சொல்றது, ஒரே பிரச்சனை, நிம்மதியே இல்ல.
ஒரு நிமிஷம் கண்ணா, நீ போய் உற்சவத்துக்கு பணம் கட்டிட்டு வந்துரு.
ஆ
சொல்லு மோகனா, என்ன பிரச்சனை?
எங்க நாத்தனார் ஒருத்தி வாழாவெட்டியா வந்துட்டா. எங்க ஆத்துல அவளுக்கு யாரும் புத்திமதி சொல்லி அனுப்புறதா இல்ல. யார பார்த்தாலும் துக்கம் விசாரிக்கிற மாதிரியே இருக்கு. அதான் பெருமாள்கிட்ட சொல்லி புலம்பிட்டு போலான்னு வந்தேன். சரி வரேன் பத்மஜா.
என்ன பத்மஜா, கோதை உங்க ஆத்தோட வந்துட்டாலாமே.
என்ன பத்மஜா, உன் பொண்ணு வாழாவட்டி வந்துட்டாலாமே?
பத்மஜா, நீ அவசரப்பட்டு கோதைக்கு கல்யாணம் பண்ணிட்ட.
பத்மஜா, இதெல்லாம் விடக்கூடாது. முதல்ல டைவர்ஸ் பண்ண சொல்லு.
உன் திமிருக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
அம்மா, அம்மா, பணம் கட்டியாச்சு, போய் பெருமாள் தரிசனம் பண்ணலாமா?
சொல்லுப்பா. ஆ,
வா.
சௌக்கியமா இருக்கல மாமி?
ஏன் சௌக்கியத்துக்கு என்ன குறைச்சல்? உங்க பொண்ணு வேற ஆத்துல இல்லையோன்னோ, அதனால நன்னாவே இருக்கேன்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறேன்?
உங்க பொண்ணு அன்னைக்கு பல மாதிரி பேசினாளே.
இந்தாங்கோ கல்யாண உற்சவத்துக்கு பணம் கட்டின ரசீது.
Thank you.
ஆ.
மகளை கட்டி கொடுத்து ஒழுங்கா குடுத்தன நடத்த வைக்க சொல்லி கொடுக்க தெரியல. இதுல பெருமாளுக்கு என்ன கல்யாண உற்சவம் வாழறது?
என்ன மாமி, நீங்கள் பெரியவா, நீங்களே இப்படியெல்லாம் பேசலாமா?
சின்னவாலாம் அதிக பிரசங்கித்தனமா பேசும்போது பெரியவா இப்படி பேச வேண்டியிருக்கே, என்ன பண்றது?
மாமி, எல்லாம் சுமூகமாக முடியணும் தான் நாங்களே கோயிலுக்கு வந்திருக்கோம்.
உன் தங்க மனச மாத்த உனக்கு வக்கு இல்ல, அதான் அப்ளிகேஷனை தூக்கிண்டு பெருமாள் கிட்ட வந்துட்டியா?
கண்ணா விடுறா, மாமி சண்டை போடுறதுக்குன்னே வந்திருக்கா.
எனக்கு ஒன்னும் அந்த புத்தி இல்ல. நீங்க தான் பேசி பேசி பிரச்சனைய பெருசாக்குறேன்.
மாமி, நடந்தது ஒரு சின்ன மனக்கசப்பு. அதுக்கு போய் பிரச்சனை கிரச்சனைன்னு பெரிய வார்த்தையெல்லாம் ஏன் யூஸ் பண்ணுறேன்? நேற்று உண்மையாகவே எங்கள் ஆற்றுல ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை. அதில் அம்மாவுக்கு படப்படன்னு வந்துடுது. அதான் கோதை கூட இருந்தால் பெட்டராக இருக்கும்னு ஷாம் ஃபீல் பண்ணி வர சொல்லியிருக்கான். அவளை அனுப்பக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதை நேரடியாகவே சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்களும் ஏதோ பேச அவள் கோவிச்சுட்டு வந்திருக்கா.
அப்போ உன் தங்க தப்பே பண்ணல, எல்லா தப்பும் என்னோடதுதாங்கிறியா?
மாமி, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. சரி விடுங்க. கோதை சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். இன்னும் 2 நாளில் அவளை கொண்டு வந்து உங்கள் ஆற்றுல விட்டுறேன்.
நினைச்ச போது வரத்துக்கும் நினைச்ச போது போறதுக்கும் எங்க வீடு ஒண்ணும் சினிமா தியேட்டர் இல்லப்பா.
கண்ணா விடு, அவ புள்ளைய பெத்தவா, இப்படிதான் ஜபர்தஸ்தா பேசுவா. நாம பேசுறது எதுவும் அவ காதுல விழாது.
எங்களுக்கு எந்த ஜபர்தஸ்தும் தெரியாது மாமி. கண்ணா, ஒன்னு தெரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு தடவையும் எங்க ஆத்துக்கு அவ வரும்போது அவளுக்கு இல்லாததும் பொல்லாததும் சொல்லி கொடுத்து அவ மனச கலைக்கிறது உங்க அம்மா. வீட்டுக்கு வந்த பொண்ண ரெண்டு போட்டு அனுப்பி வைக்காம தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறது உங்க அம்மா. முதல்ல உங்க தப்ப நிவர்த்தி பண்ணிட்டு அப்புறம் பிரத்தியார்கிட்ட பேசுங்கோ.
கோயிலுக்கு வந்தும் நிம்மதி இல்ல. பெருமாளே.
நாராயணா நாராயணா
உள்ள போய் சாமி கும்பிடலாம் வாங்க அங்கிள்.
நாராயணா.
ॐ नारायणाय வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். அலமேலு மங்கா சமேத வெங்கடேஸ்வர சுவாமினே நமஹ. சௌரியமா இருக்கேல?
நன்னா இருக்கேன்.
ஏதோ உங்க தயவால ஓலையும் கூரையுமா இருந்த கோவில் கோபுரமா உயர்ந்து போன மாசம்தான் சம்பரோக்ஷணம் நடந்தது.
ரொம்ப சந்தோஷம். எம்பெருமான் திருவிழம் பத்தினா நடந்திருக்கு. ஒரு நிமிஷம்.
ஓம் சர்வஸ்யாப்தே சர்வசதுர்த்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி.
சரண்யா, அந்த தீபம் அணைஞ்சிட போறது பாருமா.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
நாராயணா நாராயணா.
ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ.
காத்துல விளக்கு அலைப்பாயுது பாருங்க, அதை அணைஞ்சிடாம பாத்துக்கங்க.
சூர்யா, இன்னைக்கு முழு நேரம் இப்படிதான் பிடிச்சிட்டு இருக்கணுமா?
இன்னும் கொஞ்ச நேரம் தாங்க. காத்து எதிர்ப்புறமா வீசுது. கை எடுத்துட்டீங்கன்னா விளக்கு அணைஞ்சு போயிடும். இதோ பூஜையும் கொஞ்ச நேரத்துல முடிய போகுது. அது வரைக்குமாவது விளக்கு அணையாம இருக்கணும்ல. என்னங்க இது, விளக்கு அணைய போதுங்க.
அணையாது, பெருமாள் பார்த்துப்பார்.
பாத்து பாரு.
சூர்யா, சூர்யா,
ம் ம்
சூர்யா,
என்னன்னு சொல்லுங்க.
நீ ரொம்ப அழகா இருக்க.
ம் ம் இதே போய் எதானே தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சொல்றீங்க.
இன்னைக்கு உண்மையை சொல்றேன்.
ம்
இல்ல நிஜமாவே சொல்றேன். என்னைக்கும் இல்லாத ஒரு கலை, ஒரு சந்தோஷம் முகத்துல இருக்கு.
ம் இங்க நாம சாமி கும்பிட வந்திருக்கோம்.
ம்
பெருமாளை கும்பிடுற வேலையை பார்த்துட்டு என்ன வர்ணிக்கிறத நிறுத்துங்க.
ம் சரி.
ம் ம்
ம்
பெருமாளை கும்பிடுங்க.
ம்.